கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் என்னை ஒரு சிறிய சாட்சியாக நிறுத்தினதற்கு நான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். நான் கிறிஸ்துவ குடும்பத்தின் பிறந்ததின் நிமித்தமாக அஹ், சிறு வயதிலிருந்து ஜெபத்திலும் தேவ வசனத்திலும் தேவ அன்பிலும் நான் வளர்ந்து வந்தேன். நைன்டீன் நைன்டி சிக்ஸில் தமிழ்நாட்டுல தர்மபுரி என்னும் டிஸ்ட்ரிக்ட்ல என்னோட பெற்றோர்கள் ஊழியத்திற்கு வந்தபோது இங்க ஹாஸ்பிட்டல்ஸோட வசதி குறைவாக இருந்த காலகட்டங்கள் அது. அந்த வேளையிலும் அஹ், மருத்துவத்திற்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே ஜனங்கள் என்ற அதை பார்த்ததும் என்னுடைய பெற்றோர்கள் என்னை மெடிசன் படிக்கணும், அதாவது ஹாஸ்பிட்டல் இல்லாத இடத்துல கிளினிக்ஸ் ஓபன் பண்ணி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அது மூலியம் சுவிசேஷத்தை அறிவிக்கணும் என்ற நோக்கத்துடன் என்னை மெடிசன் படிக்கணும் என்று சிறு வயதில் முதற்கொண்டு என்னை வளர்த்தினார்கள். அதே போலவும் நானும் வளர்ந்து வந்தேன். ஆனால் டுவெல்த்ல வரவில்லாத காரணத்தினால மெரிட்ல ஜாயின் பண்ண முடியல. டொனேஷன்ல நம்ம ஜாயின் பண்ணணும்னா செலவுகளை தாங்குற அளவுக்கு குடும்ப சூழ்நிலை இல்லாத நேரங்கள் அது. அப்பொழுது என்னை பிஏ இங்கிலீஷ் சேர்த்து விட்டார்கள். நானும் இரண்டு மாதங்களாக பிஏ இங்கிலீஷ் நான் படித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று என்னுடைய நண்பர்கள் மூலமாக வெளிநாடு சென்று படிக்கலாம் மெடிசன், அந்த அளவிற்கு செலவுகள் இருக்காது, குறைந்த அளவுகளுக்கு இருக்கும், சமாளிக்கலாம் என்று சொன்னபோது அதுடன் நாங்கள் ஆலோசித்து தேவ சமூகத்துல நாங்க ஒப்பு கொடுத்து அதற்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தோம். தேவன் எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு காரியங்களை வெளிப்படுத்தினார். அதற்கு பின்புதான் நாங்கள் வெளிநாடு செல்வதற்கு ஆயத்தமாக ஆரம்பித்தோம். அப்பொழுதும் எங்களுக்குள்ள ஒரு குழப்பம், நம்ம கிட்ட காசு இல்லையே, பணம் இல்லையே, நம்ம என்ன செய்ய போறோம், எப்படி ஆறு வருஷம் நம்ம அதை படித்து முடிக்க போறோம், ஒவ்வொரு வருஷமும் த்ரீ லேக்ஸ் பே பண்ணணும், அதற்கு மேலாக என்னுடைய தனிப்பட்ட செலவுகளுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்ற குழப்பத்துடன் இருந்தோம். ஆனாலும் அதற்கு பதிலாக தேவன் எங்களோடு கூட பேசினார். அதற்கு பின்பு நான் உக்ரைனுக்கு சென்று நான் என்னோட மெடிசனை படிக்க ஆரம்பித்தேன். ஆண்டுகள் சென்றன. ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு சென்ற போது அதற்கு பின்பு செமஸ்டர் ஃபீஸ் கட்டுவதற்கு ரொம்ப கடினமான சூழ்நிலை இருந்தது. அப்ப அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில நான் குழம்பி போய் ஆண்டவர் சமூகத்துல இருந்து உட்கார்ந்த போது, ஏசப்பா நீங்க என்ன முன்குறிச்சீங்க, நீங்க என்ன அழைத்து கொண்டு வந்தீங்க, இப்ப ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏசப்பா, என்னால முடியல, நான் திரும்பி இந்தியாவுக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு கொண்டு நான் பேசிக்கொண்டு ஆண்டவரோட நான் பேசிக்கொண்டிருந்த வேளையில ஆண்டவர் என்ன சொன்னார், மகளே கவலைப்படாத, உனக்குன்னு கூட இருக்கிறவர் நான், நான் மிகப்பெரிய அதிசயமான காரியங்களை உன் வாழ்க்கையில் செய்ய போகிறேன், நீ எதை குறித்தும் கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் எனக்கு சொன்னார். அதே போல நிறைய பேர் மூலியமாக ஆண்டவர் அற்புதமாக அதிசயங்களாக எங்கள் வாழ்க்கையில எனக்கு மெடிசன் படித்து முடிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். கஷ்டங்கள் நிமித்தங்களிலும் கஷ்டங்கள் மத்தியிலும் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற நேரத்தில் மத்தியிலும் ஆண்டவர் என்னோ எங்களோடு கூட இருந்தார். கஷ்ட சூழ்நிலைகள் மத்தியிலும் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தார். ஒவ்வொரு நாளும் என்னை அதிசயமாக நடத்தினார். நான் எதிர்பார்ப்பதற்கு மேலாக ஆண்டவர் என் வாழ்க்கையில அதிசயங்களை செய்தார். நான் நிறைய டைம் டிப்ரெஸ்ட் ஆகி சோர்ந்து போய் இருக்கிறப்பையும், நீ கவலைப்படாத, உன் நம்பிக்கை வீண் போகாது, நீ படிக்கிறது இது வேஸ்ட் ஆகி போகாது, நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கையில முடிவு உண்டு. நீ எதை பத்தியும் நீ கவலைப்படாத. ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். அதை பிடித்து கொண்டு, ஏசப்பா நீங்க என் வாழ்க்கையில இருக்கீங்க, நீங்க எனக்காக அற்புதம் செய்ய போறீங்க, நான் உங்களை மட்டும் நான் பிடித்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவரை மட்டும்தான் நான் பிடித்து கொண்டேன். பிடித்து கொண்டு ஆண்டவர் சமூகத்துல நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அதே போல ஆண்டவர் அதிகமான அதிசயங்களை செய்து என் வாழ்க்கையில பிரச்சனைகள் மத்தியிலும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் பிரச்சனைகள் மத்தியிலும் ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னதைப்படி ஆண்டவர் எனக்கு என்னோட மெடிசன் படிப்பை படித்து முடிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் எனக்கு சகாயராய் இருப்பார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறதை போல் நான் உக்ரைன் சென்ற நாட்கள் முதற்கொண்டு நடுவுல அவ்வளவு பிரச்சனைகள் வார் மத்தியிலும், அதற்கு பின்பு நான் டிரான்ஸ்பர் பண்ணி உக்ரை கிர்கிஸ்தானுக்கு சென்ற போதும், உக்ரைனிலிருந்து கிர்கிஸ்தானுக்கு நான் சென்ற போதிலும் ஆண்டவர் என்னை விட்டு ஒருபோதும் விலகாது இருந்தார். என்னோடு கூட இருந்து அவர் செய்த அதிசயங்கள் ஏராளமான அதிசயங்கள். இதே போல உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் மத்தியில நீங்க இருக்கலாம், சோர்ந்து போய் இந்த நேரங்களில் நீங்க இருக்கலாம், யாருமே எனக்கு இல்லை அப்படின்ற கலக்க நேரத்தில் நீங்க இருக்கலாம். இந்த வேளையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உனக்கு சகாயராய் இருப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் எனக்கு சகாயராய் இருந்தார், உங்களுக்கும் சகாயராய் இருப்பார்.